ஸ்பேஸ் சோன் இந்தியா மற்றும் மார்ட்டின் குழுமத்தின் பாராட்டு விழா, அமைச்சர்கள் பங்கேற்பு. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் புதியதொரு சாதனையாக ஸ்பேஸ் சோன் இந்தியா மற்றும் மார்ட்டின் குழுமம் இணைந்து தயாரித்த ஹைபிரிட் ராக்கெட் ரூமி ஒன்று இன்று காலை ஏழு இரண்டு மணிக்கு சென்னை ஈசிஆர் சாலையில் பட்டிப்புலம் என்ற இடத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டு அது செயற்கைக்கோள்களை புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தி மீண்டும் பூமிக்கு திரும்பியது. இதனை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் டி எம் அன்பரசன் பேசுகையில், தமிழ்நாடு எப்பொழுதும் பொறியியல் துறையில் சிறந்து விளங்கி வருகிறது என்று பேசினார். இதனையடுத்து அமைச்சர் மெய்யநாதன் பேசுகையில், நாம் அனைவரும் ஒன்றாக பசுமையான நாளைய பாதையை அமைப்போம் என்று தெரிவித்தார்.
கிரீன் தமிழ்நாடு மிஷன், பசுமை தமிழகம் திட்டம். அதே போல இன்றைக்கு நமது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு வெட்லேண்ட் மிஷன், தமிழ்நாடு ஈரநில இயக்கம், இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் அண்மையில் பதினாறு ராம்சார் சைட்கள் கண்டறியப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இன்றைக்கு நெய்தல் மீட்சி இயக்கம் போன்ற திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு இயற்கையை பாதுகாக்கின்ற பணிகளை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். அதற்கு உறுதுணையாக அமைகின்ற வகையில் நமது விஞ்ஞானி சயின்டிஸ்ட் ஆனந்த் மகாலிங்கம் அவர்கள் இன்றைக்கு மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த ராக்கெட்டை வெற்றிகரமாக இயங்கியதோடு மட்டுமல்ல, மூன்று செயற்கைக்கோள்களையும் அதில் அனுப்பியிருக்கிறார்.